என்னடா பாரு இல்லாம இந்த வார ப்ரோமோ எல்லாம் இருக்கே அப்படின்னு நினைச்சவளுக்கெல்லாம் கண்ணில் கண்ணீர் வர்ற அளவுக்கு வந்து ரெண்டு ப்ரோமோ போட்டு நெஞ்ச நக்கிட்டீங்களே பிக் பாஸ். Bigg Boss. முதல் ப்ரோமோ என்னன்னா, பார்வை சம்பந்தம் இல்லாம டார்கெட் பண்ற பிரஜின். நான் ஏன் அந்த ப்ரோமோக்கு வீடியோ போடலன்னா, அடுத்த ப்ரோமோ பார்வை பத்தி தான் வரப்போகுதுன்றதை நான் கெஸ் பண்ணேன். அதே மாதிரி பார்வை பத்தி வந்திருக்கு. என்னடா இது, உள்ள லைவ்ல பார்வை அழுகுது, பிக் பாஸுக்கு எனக்கும் பயங்கரமான கனெக்ட் ஆயிருச்சுன்னு சொல்லுது. ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா பார்வை வந்து பிரஜின் அன்வான்டா டார்கெட் பண்ற மாதிரி ஒரு கண்டென்ட் வருது. ஒன்ன மாதிரி ஒரு அக்காவோ ஒன்ன மாதிரி ஒரு தங்கச்சியோ எனக்கு வேண்டான்னு சொல்ற மாதிரி ஒரு கண்டென்ட் வருது. இது சிம்பதி ஓட்டாச்சே, இந்த வாடை இதுக்கு முன்னாடி நமக்கு வந்திருக்கே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளன்னு யோசிச்சா மூணாவது ப்ரோமோல தெளிவா ப்ரூவ் பண்ணிட்டாங்க மக்களே. பாரு இந்த வாரத்துடைய பெஸ்ட் பர்ஃபார்மர். நான் லைவ் பார்க்கல, என்னால் லைவ்ல நடந்து முடிஞ்சிச்சான்னு தெரியல, எபிசோட்ல பார்த்துக்கலாம் நைட்டு. எனி which ways, பாரு இந்த வாரத்துடைய பெஸ்ட் பர்ஃபார்மராக செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. எதுக்காக? பாரு என்ன வேலை செஞ்சாங்க, பாரு எப்படி எஃபர்ட் போட்டாங்க, அசிஸ்டன்ட் மேனேஜராக எந்தெந்த இடத்துல சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, என்னென்ன பிரச்சனைகளை சால்வ் பண்ணாங்க, யார் யாருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பொறுமையாக ஹேண்டில் பண்ணாங்க, எத்தனை கெஸ்ட்டுகிட்ட இவங்க நடந்த பிரச்சனைகளுக்கு நான் தான் பொறுப்புன்னு பொறுப்பேற்றுக்கிட்டு அந்த பிரச்சனைகள் கீழே போகாமல் பார்த்துக்கிட்டாங்க, மேலே இருக்கக்கூடிய மேனேஜருக்கு என்ன மாதிரியான சப்போர்ட் கிடைச்சது, மேலே இருக்கக்கூடிய மேனேஜருக்கு அசிஸ்டண்ட்டாக இவங்க அந்த மேனேஜருக்கு பண்ண வேலைகள் என்ன, எதுக்காக குட் பர்ஃபார்மர்? பாரு பேசாமல் இருந்தாங்க, பாரு கோவப்படலைன்ற ஒரே காரணத்துக்காக இருக்கும். நான் லைவ் பார்க்கல, பட் இருந்தாலும் சொல்கிறேன், அந்த ஒரு காரணத்துக்காக கொடுத்துருப்பாங்க. பாரு பேசாமல் இருந்தாங்க, பாரு கோவப்படாமல் இருந்தாங்க, பாரு சேஞ்ச் ஆகிட்டாங்க. நான் நம்ப தயாராக இல்லை, நான் நம்ப தயாராக இல்லை. இன்னும் ஒரு வாரம் பார்த்துட்டு சொல்லலாம். நம்ம இறங்கிட்டா அவங்க உண்மையாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் எனக்கு இன்னும் அந்த கன்விக்ஷன், அவங்க வந்து மாறிட்டாங்க, தன்னை மாற்றிக்க ட்ரை பண்ணுறாங்க, தன்னை மாற்றிக்குவாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு பர்சனலாக வரல. உங்களுக்கு வரமோ சொல்லுங்கள், உங்களுக்கு வந்துருச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. பாரு பெஸ்ட் பர்ஃபார்மர். ஸோ இந்த வாரம் வந்து என்ன கேப்டன்சி டாஸ்கில் பங்கு பெறுவாங்க சபரி, பிரவீன், பாரு. எங்கேயோ இடிக்குதே. முதல் 3 வாரங்களாக 5 வாரங்களாக கேப்டன் அப்படின்ற ஒரு பதவியில் இருந்த ஆட்களால் பண்ண முடியாத எல்லா விஷயத்தையும் பாரு கேப்டனாய் பண்ணிருவாங்களோ, அதுக்காக செட் பண்ணப்படுதோ, பாரு பாசிட்டிவ் ஆயிருவாங்களோ, இடிக்குதே. போவோம்.